Hello doctor YouTube channel அனைவருக்கும் வணக்கம். மைசெல்ஃப் டாக்டர் எம்ஜி ரஜினிகாந்த், காது மூக்கு தொண்டை நிபுணர், டாக்டர் ரஜினிஸ் ஹர்ஷினி மருத்துவமனை, மதுரை. சைனஸில் கண் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம் வந்து. ஸோ யூஸ்ஃபுல்லாக வராது தான் வந்து. சைனஸ்னால கண் வியாதிகள் வராது வந்து. ஆனால் வந்து யாருக்கு சைனஸ்னால கண் வியாதி வரப்போகுது அப்படின்னா வந்து ஒன்று வந்து அது வந்து வியாதினால் வரலாம். சில எந்த வியாதிகளாக வரலாம் பார்த்தோம்னா வந்து ஒரு கிருமினால், ஒரு பாக்டீரியா கிருமி அவருடைய தன்மை ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கலாம். ஃபங்கஸ்னால் வரலாம், கேன்சர்னால் வரலாம். இது இந்த மாதிரி வியாதிகள் வந்து மூக்கில் ஆரம்பித்து சைனஸில் பரவி கண்ணுக்குள்ளே பரவலாம் வந்து. இது ஒரு டைப் வந்து. சம்டைம் நம்முடைய எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம பாடியுடைய எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். யாருக்கு கம்மியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து சுகர் பேஷண்ட் இருக்காங்க, டயபெட்டிக்குன்ட்டு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். இம்யூனிட்டி கம்மியாக இருக்கிறப்போ வந்து கிருமிகள் வேகமாக பரவும். இப்போ வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்த பிறகு மியூகார் மைக்கோ கரும்பூஞ்சை நோய் வந்தது வந்து. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய என்ன ஆச்சு அதில் பார்த்தீங்கன்னா வந்து கரும்பூஞ்சை நோய் வந்து யாருக்கு வரும்னு பார்த்தோம்னா வந்து சுகர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் கீட்டோஅசிடோசிஸ்னு பேர். நம்முடைய உடைய சுகரும் அதிகமாக இருக்கும், அமிலம் அதிகமாக இருக்கிறப்போ வந்து நம்முடைய உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். நார்மலாக ஒரு கிருமி, ஃபங்கஸ் கிருமி நம்மளுடைய மூக்கில் போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து அந்த ஒரு இந்த மாதிரி ஒரு டயபெட்டிக் கீட்டோசிடோசிஸ் டயபெட்டிக்னாலையும் அமிலம் அதிகமாக இருப்ப ஒரு சிம்பிள் வைரல் இன்ஃபெக்ஷனில் பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த வைரல் இன்ஃபெக்ஷனில் நம்முடைய சிலியான்னு நல்லா டேமேஜ் ஆயிரும். ஒரு மேலே ஒரு புண்ணாயிரும். புண்ணாகிறனால என்ன ஆயிடுது வந்து கிருமிகள், பாக்டீரியா கிருமிகள் தாக்கு உள்ளே டீப்பாக போயிடுது, ஃபங்கஸ் கிருமி உள்ளே போயிடுது. ஸோ ஒன்ஸ் ஃபங்கஸ் கிருமி உள்ளே போயிடுச்சுன்னா வந்து அதை ஈஸியாக மருந்துகளை குணப்படுத்த முடியாது. அவருடைய தன்மை ரொம்ப ஃபாஸ்ட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கேன்சர் வியாதியில் வந்து ஒரு மனுஷன் வந்து ஒரு சாகிறதுக்கு ஒரு மாதக்கணக்காகலாம். ஆனால் வந்து ஒரு கிருமினால், ஃபங்கஸ் கிருமினால், ஒரு மியூகார்மைக்கோசிஸ் கிருமினால் ஒரே நாளில் அவருடைய அவருடைய கண் பார்வை போகலாம், மூளைக்கு பரவி உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். இதுதான் வந்து உண்மை வந்து. ஸோ வந்து இது வந்து நிறைய இன்ஃபெக்ஷனால் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கண் சைனஸ் பிரச்சனைகள். ஸோ எல்லா சைனஸ் பிரச்சனையுமே வந்து கண்ணுக்கு பரவ போகிறது கிடையாது. ஸோ நான் அதுதான் தெளிவாக சொல்கிறேன் வந்து. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அலர்ட்டாக இருக்கணும். நம்முடைய இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது. சம்டைம் ஹெச்ஐவி பேஷண்ட் இருக்கலாம், சம்டைம் வேறு ஒரு இம்யூனிட்டி குறைபாடு உள்ள ஒரு நபருக்கும் சரி, டயபெட்டிக் பேஷண்ட் சரி. அதே போல் ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா அது வந்து ஈஸியாக வந்து கண்ணுக்கு பரவிடும் வந்து. ஆர்பிட்டல் செல்லுலைட்டிஸ் அப்படின்னு பேர். சைனஸ் இன்ஃபெக்ஷனாக இருக்கும், திடீர்னு கண்ணுக்குள்ளே பரவிடும்.
ஸோ ஒன்ஸ் வந்து பட் யூஸ்வலாக இதில் என்ன பிரச்சனைனா, நிறைய பேர்த்துக்கு வந்து மூக்கில் பிரச்சனை இருக்கிறப்ப மூக்கில் அது மூக்கடைப்பு இருக்கும், வலிக்கும், சளி, அதெல்லாம் வந்து ரொம்ப அதை பற்றி அவங்க வந்து மைண்ட் பண்ணவே மாட்டாங்க. ஏதோ ஒரு சளி பிடிச்சிருக்கு, நம்மகிட்ட மருந்து மாத்திரைங்க, அது வந்து பார்த்தா கண்ணுக்குள்ளே பரவிடும். கண்ணில் பரவிடுச்சுன்னா கண் உடைய வீக்கம் வரும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். தென் கண் வீக்கம் வந்த பிறகு கண் பட்டை வந்து கீழே இறங்கும். தென்னுடைய கண்ணுடைய அசைவு குறையும், கண்ணுடைய குளோப்னு சொல்லுவோம், அதோடைய அசைவு குறையும். அதுக்கு மேலே பார்த்தா கண் பார்வையுடைய குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கண் பார்வையும் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கேவர்னஸ் sinus ஒரு பகுதி இருக்குது, அதுதான் வந்து நம்முடைய கண்ணுடைய பின் பகுதியுடைய போர்ஷன். அங்கே போய் அது இன்ஃபெக்ஷன் பரவிடுச்சுன்னா அது கண் பார்வை போயிடும், கண் நரம்பு பாதிக்கப்பட்டாலும் கண் பார்வை போயிடும். சம்டைம் வந்து அந்த இன்ஃபெக்ஷன் ஆப்போசிட் கண் போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரெண்டு கண் பார்வை போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப ரேராக இந்த கிருமி வந்து மூளைக்குள்ளே பரவுச்சுன்னா வந்து ஸோ செரிப்ரல் அப்சிஸ் மாதிரி டெவலப் ஆகுது. ஸோ இது எல்லாத்துக்கும் சைனஸ்க்கு வர வரப்போகிறது கிடையாது. ஸோ அது மெயினாக வந்து இந்த மாதிரி ஒரு கிருமிகள் நம்முடைய இம்யூனிட்டி குறைபாடு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சுகர் டயபெட்டிக் வந்து நம்முடைய இந்தியாவில் ரொம்ப ரொம்ப ஒரு காமனான வியாதி. ஸோ மற்ற உலகத்தை விட இந்தியாவில் வந்து நம்முடைய உணவு முறையினாலையும் நம்முடைய அமைப்பினாலையும் பர்டிகுலராக சவுத் இந்தியாவில் வந்து இந்த டயபெட்டிக் வந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு நோய் வந்து. ஈவன் இந்த கொரோனா காலத்தில் பார்த்திங்கன்னா வந்து இந்த மியூகார்மைகோசிஸ் வந்து மேக்ஸிமம் வந்து இந்தியாவில் பர்டிகுலராக சவுத் தமிழ்நா சவுத் இந்தியாவில் நிறைய வந்தது வந்து. ஸோ இதுக்கு காரணம் நம்முடைய உணவு முறைகள். ஸோ அதனால் வந்து நம்முடைய இம்யூனிட்டி ஈவன் நல்லா இருப்பாங்க பேஷண்ட், நல்லா அவங்க டயபெட்டிக் சுகர் இருக்குன்னு தெரியாது, பட் சில வியாதிக்கு மூலம் வரப்போ சுகர் அதிகமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றப்போ வந்து முதல்ல எதனால் வருது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சிம்பிள் வந்து அது கிருமினாலையா இல்லை கட்டினாலேன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கான முறையான வைத்தியங்கள் பண்ணணும். அதுவும் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளவோ அதை வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் கண்டுபிடிச்சி வைத்தியம் பண்ணால் கண் பார்வை இழப்பை நீட்லெஸ் பிளை அரவிந்தில் பார்த்தீங்கன்னா நீட்லெஸ் பிளைண்ட்னஸ் சொல்லுவாங்க வந்து. ஸோ வந்து அது என்னென்னா வந்து சில கண் பார்வை நம்மளால் காப்பாற்ற முடியும், கண் பார்வை இழப்பை வந்து. ஸோ அது பர்டிகுலராக sinus பிரச்சனைனால கண் பார்வை போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை வந்து நம்ம முறையாக கண்டுபிடிச்சோம்னா நம்ம வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த கண் பார்வை இழப்பை சரி பண்ண செய்ய பண்ண முடியும், கண்ணுடைய வியாதிகள் குணப்படுத்த முடியும். ஸோ இது மாதிரி கண் வீக்கம் வந்தாலோ, கண்ணுடைய பட்டை இறங்கியிருந்தாலோ, கண்ணுடைய ட ரெண்டு ரெண்டு கண் தெரிஞ்சாலோ, யூஸ்வலாக கண் டாக்டர் அணுகிடுவீங்க. ஸோ அவங்க வந்து யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்கேனோ இல்லை இஎன்டி டாக்டரோ சம்டைம் சுகர் பேஷண்ட்க்கு பர்டிகுலராக வந்து அது வந்து கண் பார்த்தா கண் நல்லா தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு பார்க்குறப்ப என்ன நல்ல கண் நல்லா இருக்கே, என்ன கண் வீங்கியிருக்கே அப்படி யோசிப்பாங்க வந்து. பட் அதுக்கு எண்டோஸ்கோப் மூலமாக ஒரு ஸ்கேன் பண்ணால் தான் அது என்ன பிரச்சனை, எம்ஆர்ஐ ஸ்கேன் தேவைப்படலாம். எண்டோஸ்கோப் மூலமாக இது என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான என்ன வியாதிகள், இது என்ன கிருமிகள், அதை கண்டுபிடிச்சாதான் நம்ம வந்து ஃபர்தராக இதுக்கு வைத்தியம் பண்ண முடியும். ஸோ கண்னால் சைனஸ்னால் ஆரம்பத்துலேயே வைத்தியம் பண்ணுறது முறையான கண் பாதிப்பு இது வராதுக்கு வாய்ப்புகள் கம்மி வந்து. ஸோ எனி மூக்கடைப்பு இருக்குது, தும்மல் இருக்குது, வலி இருக்குது, கண்ணில் வலிக்குதுன்னா வந்து ஸோ கண் டாக்டரை அணுகும்போது இஎன்டி டாக்டரையும் அணுகி அதுக்கான வியாதிகள் கண்டுபிடிச்சு முறையான வைத்தியம் பண்ணால் நம்முடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும்.